வணக்கம் நண்பர்களே. மிக மிக துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அகமதாபாத்திலிருந்து கிளம்பிய ஏர் இண்டியா விமானம் அடுத்த சில நொடிகளிலே விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்தவர்கள் ஒருவர் தவிர மற்ற அனைவருமே பலியாகி இருக்கிறார்கள். எத்தனையோ குடும்பங்களின் கனவுகளும் அந்த விமானம் எரிந்ததோடு சேர்ந்து எரிந்திருக்கிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன் மனைவி 3 குழந்தைகள், அவங்கெல்லாம் வந்துட்டு லண்டனில் வந்துட்டு ஒரு புதிய வீட்டில் குடியேறக்கூடிய புதிய வாழ்க்கையை நோக்கி கனவுகளோடு சென்றிருக்கிறார்கள். அவர்களின் கனவும் வந்து பொசுங்கியிருக்கு. இந்த மாதிரி அந்த விமானத்தில் பயணித்த ஒவ்வொரு பயணியும் வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு கனவோடு தான் அதில் பயணித்திருப்பார்கள். அத்தனையும் சாம்பலாகி இருக்கிறது. அதுபோக அந்த விமானம் விழுந்த அந்த கட்டடம், அங்கே மருத்துவர்கள் அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேலே அங்கே உணவருந்தி கொண்டிருந்த போது அங்கே தான் விமானம் வந்திருக்குது. அவங்களையும் பலர் பலியாகி இருக்கக்கூடும். எல்லாமே ரொம்ப துயரமான விஷயந்தான். அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல். அடுத்த கட்டமாக இந்த விமான விபத்து எதனால் நடந்தது அப்படிங்கிறத வந்து உண்மையிலே ரொம்ப தெளிவாக வந்துட்டு விசாரணை நடத்தி ஆகணும். தெளிவாக நேர்மையான முறையில் விசாரணை நடத்தணும். நேர்மையான முறையில் எதுக்கு சொல்கிறேன்ட்டா, இந்த விபத்து நடந்ததுமே வந்து ஒரு தொலைக்காட்சி என்ன சொல்லுது, இதில் துருக்கி நிறுவனம் தான் வந்து இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, அப்போ துருக்கி இஸ்லாமியர் அப்படின்ட்டு அந்த இஸ்லாமியர் மேலே கட்டமைக்கிறாங்க. இன்னொரு ஒரு சின்ன ஒரு யூடியூபர், அவர் என்ன சாணக்கித்தனமாக பேசக்கூடியவர், அவர் உடனே என்ன பண்ணுறாரு, இதில் வந்துட்டு ஏதாவது தீவிரவாத நடவடிக்கை இருக்கான்னு உடனே பார்க்கணும், தீவிரவாதிகள் செயலாக இருக்கான்னு பார்க்கணும். அவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு கணக்குனா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா வந்துட்டு உடனே தீவிரவாதிகள் மேலே பழியை போட்டு, அது இஸ்லாமியர் மேலே பழியை போட்டு, அதன் மூலமாக ஒரு மத ரீதியான அரசியலை நடத்தி ஆளுங்கட்சியை காப்பாற்றுவது, அதுக்கான வேலையை தான் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே ஆளுங்கட்சியை காப்பாற்றுவது முக்கியமில்லை, இனியும் இந்த மாதிரி விபத்து நடக்காமல் பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும், அதுதான் முக்கியம். அப்படின்னா வந்துட்டு தெளிவான நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏற்கனவே ஏர் இண்டியா விமானத்தின் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறார்கள் அந்த நிறுவனத்தின் மீது. இங்கே முகநூலில் நிறையா பதிவுகள்லாம் பார்க்குறேன். இதே போல் ஏர் இண்டியா விமானம் வந்துட்டு லண்டனுக்கு போகிற விமானம் டெல்லியிலேருந்து கிளம்புறப்போ அதில் ஏறி அமர்ந்திருக்கிறார்கள். அதற்கப்புறமா வந்துட்டு அதில் இருக்க பயணிகளை எல்லாம் கீழே இறக்கி விட்டு ஒரு 2 மணி நேரம் தொழில்நுட்ப கோளாறுக்காக சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பயணிக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அந்த இப்போ இந்த விபத்துக்குள்ளான விமானத்துலேயும் கூட வந்துட்டு ஏசி ஒர்க் ஆகலை, டிவி ஒர்க் ஆகலை, இந்த மாதிரிலாம் கோளாறுலாம் இருக்குது. அந்த கோளாறையெல்லாம் சரி செய்யாமல் அப்படியே கிளம்பி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது. அதே போல் ஒரு விசில் ப்ளூவர், அது வந்து அந்த ஏர் இண்டியா விமானத்தோட கட்டமைப்பு, அதை கட்டுமான பணியிலே வந்து நிறைய கோளாறுகள் இருக்குது. அவங்க வந்து ஒரு அந்த விமானத்தை வந்து மிகச் சரியாக கட்டவில்லை. அதில் வந்து அந்த தயாரிப்புலேயே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்ட்டு அவர் வந்து பேசியிருக்காரு. இது எல்லாமே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். பொதுமக்கள் மீது அக்கறையுள்ள ஒரு அரசாங்கம் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளும். அந்த இது இப்போ வந்து தனியாருக்கு மாற்றி 2022 தனியாருக்கு மாற்றினாங்க. 2022 ஜனவரியில் இந்த ஏர் இண்டியா விமானத்தை வந்து ஏலத்தில் ஒரு 18,000 கோடிக்கு டாடா நிறுவனம் எடுக்கிறது. கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 3 வருஷத்தில் அந்த ஏர் இண்டியா விமானம் எந்தெந்த பிரச்சனைகளால் வந்துட்டு ஒரு ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து சரி செய்திருக்க வேண்டும். அதே போல் பயணிகள் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த குறைகள் சொல்கிறப்ப வந்து அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்போ லண்டனுக்கு போகிறீங்களா, நீங்கள் வந்து ஏர் இண்டியாவில் போகாதீங்க, பிரிட்டிஷ் ஏர்வேஸில் போங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சு பரவலாக பல காலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஏர் இண்டியா வந்து அந்த அளவுக்கு ஒரு நம்பகம் இல்லாத ஒரு விமானமாக தான் மக்களால் வந்து பார்க்கப்படுகிறது. அப்போ அந்த நம்பகத்தன்மை ஏன் இல்லாமல் போச்சுங்கிறத வந்து இப்போ அந்த டாட்டா நிறுவனம் வந்து அதை வந்து பார்த்து அதை வந்து சரி செய்கிறக்கான வேலையில் இறங்கியிருக்கணும். இது வரைக்கும் இறங்கியிருந்தாங்களாங்கிற மாதிரி தெரியவே இல்லை. இப்போ டாட்டா நிறுவனம் பலியானவர்களின் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வந்து 1 கோடி ரூபாய்ன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிவாரண நிதிகள் அறிவிக்கிறதுங்கிறது வழக்கமாக வந்து அரசாங்கம் தரப்புலையும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து விசாரணை பண்ணி அதுக்கான காரணங்களை கண்டறிந்து அதை சரி செய்தார்களா என்பது தான் வந்து அதில் முக்கியம். ஆக இந்த டாட்டா நிறுவனம் வந்துட்டு இந்த ஏர் இண்டியா விமானங்களில் என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குது, விமான தயாரிப்பில் தவறு இருக்குதா, விமானத்தின் மெயின்டெனன்ஸில் தவறு இருக்குதா, விமானிகள் தரப்பில் தவறு இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக கண்டறிந்து சரி செய்ய வேண்டும். அப்போ தான் பயணிகள் வந்து இனிமேல் தைரியமாக வந்து ஏர் இண்டியா விமானத்தில் ஏறுவாங்க. இப்போது டாட்டா நிறுவனமே வந்துட்டு லாபகரமாக இயங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக இதையெல்லாம் சரி செய்தாக வேண்டும். அதுதான் நாம் எதிர்பார்க்கறது. ஏன்னா விபத்துங்கிறது எதிர்பாராமல் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் எதிர்பாராமல் நடக்கிறதுக்கு அதில் எந்திர கோளாறு இருக்குதா, அல்லது மனித தவறு இருக்கிறதா, அல்லது நிர்வாக தவறு இருக்கிறதா என்பதை கண்டறிந்து அதை சரி செய்ய வேண்டியது மிக மிக முக்கியம். அதை அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.